நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெற்று தேதி குறிப்பிடாமல் சட்டப்பேரவை கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கடந்த 20ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. காலை மாலை என இருவேளையும் கூட்டம் நடத்தப்பட்டு 16 அமர்வுகளில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் தீபா நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் தீபா, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கடந்த 19ஆம் தேதி தொடங்கிய சட்டமன்ற கூட்டத்தொடர், அதாவது துறை ரீதியான மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் இன்றுடன் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் இந்த 8 நாள் நடைபெற்ற இந்திய சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒவ்வொரு துறைக்கான மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் இருந்தது. அது சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் கேள்விகள் எழுப்பப்பட்டது. அந்த கேள்விகளுக்கு அத்துறை ரீதியான அமைச்சர்கள் பதிலளித்து வந்தார்கள். குறிப்பாக பொதுப்பணித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, நீர்வளத்துறை, தொழில்துறை உள்ளிட்ட நிதித்துறை உள்ளிட்ட பல்வேறு வேளாண் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுடைய மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் இந்த 8 நாளில் நடைபெற்றது. குறிப்பாக இந்த 8 நாளில் மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் மட்டுமில்லாமல் அமைச்சருடைய பதிலுரையில் பல்வேறு அறிவிப்புகளும் முக்கிய அறிவிப்புகளும் வெளியானது. ஒவ்வொரு துறைக்கான அறிவிப்புகளும் வெளியானது. கடைசி நாளான இன்று முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையுடைய பதிலுரையை முதலமைச்சர் அவர்கள் பதிலுரையை வாசித்து புதிய அறிவிப்புகளும் வெளியிட்டார். குறிப்பாக இந்த கூட்டத்தொடரில் இந்த மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பல்வேறு சட்ட திருத்த மசோதாக்களும் கொண்டு வரப்பட்டது. இதில் வரலாற்று முக்கியமான தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் 1937 திருத்த சட்டமாக தற்போது முதலமைச்சர் அவர்கள் நேற்று வெளியிட்டது அறிவிப்பு. தற்போது அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அந்த திருத்த சட்டத்தை தாக்கல் செய்து அது மசோதாவும் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை, காரைக்குடி, புதுக்கோட்டை உள்ளிட்ட 4 நகராட்சிகள் மாநகராட்சியாக ஆக்கப்படுவதற்கான சட்ட மசோதாவும் இன்று நிறைவேற்றப்பட்டது. இது போன்ற முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு 8 நாட்களும் மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு புதிய அறிவிப்புகளும் ஒவ்வொரு துறையுடைய புதிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. தற்போது 8 நாள் நடைபெற்ற இந்த தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அந்த கூட்டத்தொடர் தற்போது தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி தீபா.